குடியேறிகள் தான். அந்த நிலையில வச்சுதான் நீ நிரூபி அப்படின்றாங்க. இப்ப இவர்கள் இறுதியா வெளியிட்டிருக்கின்ற இந்த 7,24,00,000 அப்படின்ற இந்த பட்டியல் இருக்குல்ல, இதுல எத்தனை பேர் டேட்டாவை கொடுத்தாங்க அப்படின்னு ஞானேஷ்குமார்கிட்ட இந்த 11 ஆவணங்கள் கொடுத்தார்கள்னு கேள்வி எழுப்பினால் இது நல்ல கேள்வி, அடுத்த கேள்வி அப்படின்னு அந்த புள்ளியில் வந்து நிற்கிறார். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா, இது வரைக்கும் சம்மரி ரிவிஷன் மூலமாக தகுதியான வாக்காளர்கள் நீக்கப்பட்டு போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டு இந்த தேர்தலை திருடி இன்றைக்கு மோடி திருடப்பட்ட குடியரசு அப்படின்னு சொல்றோம். அந்த மோடி திருடியது யாருன்னா மோடி தான். மோடி என்கின்ற திருடரும் அமித்ஷா என்கிற திருடரும் அலிபாபாவும் 71 திருடர்களும் அவருடைய அமைச்சரவை அப்படின்னு தான் நினைச்சோம். ஆனால் அவர் மட்டும் கிடையாது, ஞானேஷ்குமார்னு இன்னொருத்தர் இருக்கிறாரு. இப்படி ஒவ்வொரு துறையிலும் ஒவ்வொருத்தர் வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் இருக்கிறாங்க அப்படின்றது நமக்கு.